வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். இந்த நேரத்தில் பொங்கல் இடுங்க, இந்த மாதிரி திசையில் பொங்கி வழிஞ்சாக்கா நல்லது அப்படின்னு சில வீடியோக்களை நம்ம பார்க்குறோம். பொதுவாக பொங்கல் உழவர் திருநாள், வேளாண்மை பெருமக்கள் அறுவடை செஞ்சுட்டு சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விழா. இந்த பொங்கல் பண்டிகைக்கு தான் எந்த பின்புலமான ஒரு புராண கதைகளோ மந்திரங்களோ இல்லை. பொதுவாக நம்ம தமிழர்கள் அத்தனை பேரும், அதாவது ஜாதி சமயம் கடந்து நம்ம கொண்டாடக்கூடிய பண்டிகைனா அது பொங்கல் பண்டிகை. எந்த ஜாதி சமயத்துக்குள்ளும் அடக்க முடியாத பண்டிகை என்றால் அதுவும் பொங்கல் பண்டிகை. பொதுவாக நம்ம வந்து சூரிய உதயத்தில் கதிரவன் எழும்பொழுது உதிக்கும் பொழுது நம்ம பொங்கல் இடுறது ஒரு மரபு. ஆனால் நாம் இருக்கக்கூடிய இப்போ வாழ்வியல் சூழலில் குக்கர்லேயே பொங்கல் வைக்கிறோம். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அதிகாலையில் வைக்கலாம். நம்மளுக்கு பகல் பொழுதில் வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் நான் எல்லா நம்ம வாடிக்கையாளர்களுக்கும் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, நம்ம வந்து சூரியனுக்கு உழவர் பெருமக்கள் எல்லாரும் நன்றி சொல்கிறாங்க. நம்ம இந்த தை திருநாளில் உழவர் பெருமக்களை மனதார நினைத்து அவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம அவங்களுக்கு மனதார ஒரு நன்றியை சொல்லணும் அப்படின்றத என்னோட நிலைப்பாடு. ஏன்னா நம்ம ஒரு காலத்தில் விவசாயம் மட்டும்தான் முக்கிய தொழிலாக இருந்த காலகட்டம். விவசாயத்தை அடியொற்றி தான் மற்ற தொழில்கள்லாம் இருந்தது. ஆனால் இன்று கால சூழலை மாறிடுச்சு. இருந்தாலும் பொங்கல் திருநாளுக்கு நாச்சி நம்ம வந்து உழவர் பெருமக்களுக்கு மனதார நன்றி சொல்லணும். எந்த நேரத்தில் வேணாலும் பொங்கல் எடுங்க. இந்த நேரத்தில் வச்ச தவறு அல்லது தோஷம் தீய பலன் அப்படின்றது இல்லை. அதே போல் எந்த திசையில் வேணாலும் பொங்கி வழியலாம். நம்ம வாசல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாம் சிமெண்ட்டு கல்லெல்லாம் பாவி ஒரு சமதளமாக இருக்கும். முன்பெல்லாம் மண் வாசல் தான். இப்போ நம்ம வந்து எந்த பக்கம் தீ முழங்கி எரியுதோ அந்த பக்கத்தில் அதிகமான சூடு ஏறி பொங்கி வழியலாம். அதனால் இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் கணக்கிலேயே எடுக்கலை. பொங்கி வழியக்குள்ளே நம்ம பொங்கலோ பொங்கல்னு முழக்கமிடுறதும் சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிறதும் நம்ம இப்போ இருக்கிற சூழலில் உழவர் பெருமக்களை நினைத்து அவங்களுக்கு மனதார நன்றி சொல்கிறது தான் நல்லது. எல்லாருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.